Hi friends, welcome to gramathu ponnu Priya. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை காலையில் எடுத்த வீடியோங்க. காலையில் எழுந்து மொதல் வேலையாக கோழிக்கு இறை போட்டிருந்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டு கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கோழிக்கு ஃபஸ்ட்டு இறை போட்டுங்க. அடுத்த வேலை வந்து பூச்செடியை போய் பார்க்குறதாங்க. காலையிலங்க அந்த பூச்செடியை போய் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. பூச்செடியெல்லாம் தழைஞ்சிருக்கா, பூ கீது வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த செடியை போய் ஒவ்வொரு செடியாக போய் நின்று கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்புறம் வருதுங்க. இந்த ராமர் பானம் பூச்செடி வந்து நல்லா புதையாட்ட ஏறி போச்சுன்னு சொல்லிட்டு மாமா வந்து கட் பண்ணி விட்டுருந்தாங்க. செடி கட் பண்ணி விட்டு ஒரு ஒரு மாதம் தண்ணி ஊற்றினா போதுங்க, செடி சூப்பராக தழைஞ்சு வந்துடும். இப்போயே பாருங்கள், நிறைய தழைஞ்சு வந்திருக்கு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் செடி மட்டும் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா ஃபுல்லாக கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிங்க. அந்த மேலே இருக்கிறத மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணாத விட்டுருந்தேன். அதுலேயுமே ஒவ்வொரு பூ வந்து வச்சிருந்துச்சு. நான் மோஸ்ட்லி வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் அதிகமாக பூ வைக்க மாட்டேங்க. அதை யாரா தலை சீவி பின்னல் போட்டு பூ வச்சிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வைக்க மாட்டேன். ஆனால் பாப்பாவுக்காகவே பூச்செடியை ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து வச்சிட்டு இருப்பேன். பாப்பாவுக்குனா பூனா ரொம்ப பிடிக்குங்க ரெண்டு வித்துக்குமே. பன்னீர் ரோஸ் செடியில் ஒரு ரோஸ் பூ வந்து வெடிச்சிருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவுங்க. வச்சு விட்டாலும் கொஞ்ச நேரத்தில் அந்த ரோஸ் பூ வந்து எங்கே விழுவுன்னு தெரியாது. அதனால இன்றைக்கி நாம் ஒரு ரோஸ் பூ வச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு லைட்டாக ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டுங்க பறிச்சுட்டேன். இந்த வலை இல்லைனாங்க நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு பூச்செடி இருக்காதுங்க, எல்லாமே ஆடே சாப்பிட்ரும். அந்த வலையுமே நம்ம வீட்டு குட்டி வண்டுங்க அங்கே இழுக்கிறது இங்கே இழுக்கிறதுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரிங்க அங்கே ஒரு குச்சி இங்கே ஒரு குச்சி நட்டு சும்மா வலையை மட்டும் சுற்றி விட்டு ஆடு மட்டும் உள்ளே போகாத மாதிரி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம குட்டி வண்டெல்லாம் போட்டு பிச்சு விட்டுருவாங்களாட்டிருக்கு. இந்த சைடுங்க நெல்லிக்காய் மரத்துக்கிட்ட ஒரே ஒரு செம்பருத்தி செடி மட்டும் வாங்கி வச்சுருக்கேங்க. அது தலையறதே பெருசாக இருக்குது. ஏன்னா சுற்றி நெகிழாக இருக்குங்க. அப்படி தளைஞ்சாலுமே நம்ம வீட்டு ஆடு வந்து பிடிச்சி கடிச்சு விட்டுருதுங்க. நான் வீட்டுகிட்ட எந்த வேலை செய்யணும் இல்லையங்க, ட்ரெஸ் துவைக்கிற வேலை வந்து கம்பல்சரி பண்ணிடுவேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கிட்ட குட்டீஸ்லாம் இருக்கிறதுனாலங்க ஒரு நாள் துவைக்காத விட்டாலும் அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ துணி சேர்ந்து போயிடும். அதுக்கு அன்னைக்கே செஞ்சுட்டு போயிடலாங்கிற மாதிரி என்ன இருந்தாலும் சரிங்க பொறுக்கி போட்டு துவைச்சி போட்டுருவேன். காலையில் கொஞ்ச நேரம் வெளியே சுற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாதாங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். சுற்றிட்டு வீட்டுக்கு வந்ததும் டீ குடிக்கலான்னு சொல்லி தோணுச்சுங்க. டீ வந்து வச்சிட்ருக்கேன். பாப்பா ஸ்கூல் போக ஆரம்பிச்சதுலேருந்தே இப்போ காலையில் வந்து டீ குடிக்கிறது இல்லைங்க. நான் குடித்தேன் அப்படின்னா பாப்பாவும் கேட்குறாங்க, கொடுக்கல அப்படின்னா பொக்குன்னு பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டுங்க டீ வந்து வைக்கிறது இல்லை. இன்னைக்கு லீவ்னால டீ வச்சு குடிச்சிட்டு பொறுமையாக சமைக்கலாம்னு சொல்லிங்க டீ வந்து வச்சிட்ருக்கேன். என்ன தான் பண்ணாலும் சரிங்க, காலையில் ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு வேலை செஞ்சோம் அப்படின்னா நல்லா எனர்ஜியாக இருக்குங்க. குழந்தைங்க கொஞ்ச நேரம் ஜாலியாக வெளியே சுற்றிட்டுங்க டீ போட்டு விட்டால் டீ வந்து பார்த்துட்டு இருக்காங்க. டீ வச்சு கொடுத்தாலும் சரிங்க, டீ வச்சு கொடுக்கலனாலும் சரி, குழந்தைங்களுக்கு லீவ் டைமில் மட்டும் பசிக்குமா பசிக்காத தெரிலங்க. அவங்க பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டே இருப்பாங்க. பதினோரு மணிக்காட்டந்தான் பாமா பசிக்குது அப்படிங்கிற மாதிரி பெரிய பாப்பா தாங்க சொல்லுவாள். ஆனால் குட்டி பையனும் சின்னம்மும் வந்து பசிக்குதுங்கிற மாதிரி வாயில் வார்த்தையே வராது. அவங்க பாட்டுக்கு விளாண்டுட்டே இருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு தாங்க எனக்கு மோஸ்ட்லி கோவம் வரும்.
வீட்டில் லீவ் டைமில் இருக்கும்போதுங்க ஒரு பத்து பதினோரு மணிக்காட்டும் சாப்பிட்டாங்கன்னா பரவாயில்லைங்க. ஆனால் அண்ணாத்துக்கு சாப்பிட கூப்பிட்டுனா கூட வரவே மாட்டேன், எனக்கு பசிக்கல, நான் அப்புறமா சாப்பிட்றேங்கிற மாதிரி சின்ன பாப்பா ஏதாவது ஒரு காரணம் சொல்லிகிட்டே இருப்பாள். அவளை இழுத்து பிடிச்சி சாப்பிட வைக்கிறதாங்க பெரிய வேலை. அந்த டைமில் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகும். சனிக்கிழமையங்க குழந்தைங்கள்லாம் ஏதாவது நான்வெஜ் செஞ்சுதாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் பெரியம்மாவுக்கு வந்து ஆட்டுக்கறினா ரொம்ப பிடிக்குங்க. இது ரெண்டுமே கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டுங்க அடுத்த நாள் செய்யலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா மாமாவை டே ஷிஃப்ட் வர சொல்லிட்டாங்க. டே ஷிஃப்ட்னா அஞ்சரை காட்டுமே காலையில் நேரமாக எந்திரிச்சு போவாங்க. குழந்தைங்க கேட்டாங்கன்னு சொல்லிங்க நாலு மணிக்கே அலாரம் வச்சு அண்ணாத்துக்கே கறி கடைக்கு போயேங்க. மீன், ஆட்டுக்கறி, அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிங்க அதையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு மாமா வந்து வேலை கிளம்பி போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா காலையில் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுங்க. மாமா வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி செய்யுங்கன்னு சொல்லிட்டு காலையில் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நான் கேட்டினா கூட அந்நேரத்துக்கு எந்திரிச்சு போய் எடுத்துகிட்டு வருவாங்களாங்கிறது ரொம்ப டவுட்டு தாங்க. ஆனால் குழந்தைங்க பொக்குன்னு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்நேரமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வேலைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. இனிமேல் தாங்க சமைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த கறியை மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டுங்க. அரிசி மட்டும் ஊற போட்டு டீ குடிக்கலாம்னு சொல்லி வந்து பார்த்தாங்க. ஹாலில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ குப்பைங்க. குப்பையில் உட்காந்தா டீ குடிக்கிறது. வீட்டை ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் டீ குடிக்கலாம்னு சொல்லிங்க. டீ டம்ளரு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சுட்டு வீடு கூட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வீடு கூட்டி ஒரு பத்து நிமிஷம் விட்டோம் போ அப்படின்னா வீட்டுக்குள்ளே பேப்பர்லாம் கிழிச்சு போட்டு வச்சுருப்பாங்க. வெளியில் இருக்கிற மண்ணெல்லாம் கிடக்குங்க, குச்சி கிடக்கும், என்னென்ன பொருள் எங்கெங்கே கிடக்குன்னு தெரியாது, எல்லாமே எடுத்து போட்டுருவாங்க. இருந்தாலுமே ஒரு டைம் கூட்டி விட்டுலாம் அப்படிங்கிறதுக்காக கூட்டி விட்டுட்டு இருக்கேங்க. மேலாப்பில் இருக்கிற பொருள் கூட கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் இந்த சோபா கடியில் அவ்வளோ புதையல் எடுக்கலாங்க. சோபா மட்டும் நெவுத்து விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா சீப்பு, பென்சிலு, அதுக்கப்புறம் என்னென்ன தேவையோ அது எல்லாமே அடியில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு விளையாடும் போது சந்தில் விழுந்துருமாட்டிருக்குங்க. அதை மறுபடியும் எடுக்கிறது இல்லை, அதை அப்படியே விட்டுறது. சீமரை மட்டும் சோபா கடியில் விட்டு கூட்டணும் அப்படின்னா புதையல் புதையலாக வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பொருள் கிடக்கும். டெய்லி கூட்டி விட்டாலும் டெய்லியும் எப்படி தான் போடுவாங்களோ தெரிலங்க, அடியில் கொண்டு போய் போட்டு வச்சு வீடெல்லாம் சுத்தமாக கூட்டி முடிச்சுட்டு டீ குடிக்கலான்னு வந்து பார்த்தாங்க.
வச்சிடுறாங்க.
ஆளுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு உட்காந்துட்டாங்க. நேற்று ஏதோ எங்கள் அப்பா ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாங்க. ஸ்வீட் சாப்பிட்டு அந்த ஸ்பூனை வந்து தூக்கி போடாத, அதில் தான் நான் டீ குடிப்பேங்கிற மாதிரி அடம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. மூணு பேரும் சேர்ந்துட்டு இப்படி பண்ணும்போதுங்க பயங்கரமாக கோவம் வரும். எதுக்கு தான் அவ்வளோ கோவம் வரும்னே தெரியாதுங்க. ஒரு கத்து கத்தன அப்படின்னா பாப்பா ரெண்டு பேரும் தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் குட்டி பையன் உடனே அழுவ வச்சு வந்துருங்க. பாருங்க எப்படி அழுவுறான்னு சொல்லிட்டு அவனை கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்தணும். அதெல்லாம் டீ குடிச்சா அப்படின்னா வயிற்றுக்குள்ள எல்லாம் பூச்சி பூந்துருமா, அதெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவனை சமாதானப்படுத்திங்க. டீ ஊற்றி கொடுத்துட்டேன். டீ எல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இந்த காலை வந்து தீச்சு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு காலை தீக்க ஆரம்பிச்சிட்டேங்க.
இந்த வேலையை அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன் அப்படின்னா அப்படியே விட்டுறதுங்க. ரெண்டு மூணு நாள் ஆனாலுமே அது கண்டுக்கிறதே இல்லை. இன்னைக்கு ஃபஸ்ட்டு மொதல் வேலையாக இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேங்க. நெருப்பில் காட்டிங்க நல்லா வாட்டினதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த முடியெல்லாம் நல்லா கருகிருங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி கத்தி வச்சு நல்லா போட்டு சுரண்டி விட்டுட்டுங்க. அந்த குழம்புல இருக்கிற அந்த தோல்லாம் நல்லா மொத்தமாக இருக்குங்க. அதெல்லாம் நல்லா அந்த கத்தியை வச்சு எடுத்து விட்டோம் அப்படின்னா சுத்தமாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நெருப்பில் காட்டி க்ளீன் பண்ண வேண்டியதாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரிங்க என்னால் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஆட்டுக்கல் வந்து அப்பயே கூட கட் பண்ணி அப்பயே கூட செய்யலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் இது மாதிரி கொஞ்சம் காத்தோட்டமான இடத்துல வந்துங்க கயிறு போட்டு கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு கூட செய்யலாங்க. மீன்லங்க உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் தண்ணியில் கழுவிட்டுங்க மசாலா போட்டு ஊற வச்சாச்சுங்க. அது கொஞ்ச நேரம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறங்க மட்டன் குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு குழம்பு வந்து வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு பெருஞ்சீரகம் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறங்க ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாதி வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பாதி வெங்காயத்தை வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா கெட்டியாக வருங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டுங்க ஒரு ரெண்டு தக்காளியாட்டம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கும் போதே தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறங்க குழம்பு மிளகாத்தூள் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா மூணு டேபிள் ஸ்பூன் வந்து அந்த தனியாத்தூள் சேர்த்திங்க அப்படின்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்க அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வருங்க. உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி மசாலாவை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. மசாலாலாம் சேர்த்துங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாத சும்மா அந்த மசாலா கூட நல்லா போட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. மட்டன் குழம்புக்கு எந்த அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வேணுமோ அந்தளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறங்க மட்டன் கூட போட்டு நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றி மட்டன் வந்து நல்லா வேக விட்டுறலாங்க. மட்டன் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதுக்குள்ளே மசாலாவும் ரெடி பண்ணிக்கலாங்க.
அதுக்குள்ளங்க குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வரதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லைங்களா, அதே மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை வந்து அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா குழம்பு ரொம்ப கொல கொலன்னு இருக்குங்க, நல்லாவே இருக்காது. பொட்டுக்கடலை வந்து கச்சிதமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டுங்க நல்லா அரைச்சதுக்கப்புறங்க மட்டன் வெந்ததுக்கப்புறம் இதையும் ஊற்றிங்க ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக விட்டுக்கலாங்க. அப்போ தாங்க மட்டன் வந்து நல்லா வேகும். குழம்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறங்க இந்த சைடு தோசை தவா வச்சுங்க மீன் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எண்ணெயில் பொரிக்கிறத விட தோசைக்கல்லில் செய்கிற மீன் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் பொரிக்கும் போதே குழந்தைங்களுக்கு சூடாக சாப்பாடு வந்து போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிங்க கொஞ்சமாக சாதம் வச்சு மீன் வந்து ஒரு துண்டு வச்சுங்க கொஞ்சமாக மட்டன் குழம்பு வச்சு குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்துட்டேங்க. குழந்தைங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. குட்டி பையனுக்கும் மீனாக ரொம்ப பிடிக்குங்க. அதில் முள் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு பார்த்து நான் தரேன்டான்னு சொன்னால் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு நானே சாப்பிட்றேன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன் பயங்கர விவரங்க, நல்லா பார்த்து மென்று அதுக்கப்புறம் தாங்க முழுங்கி சாப்பிட்டுட்டு இருந்தான். அன்றைக்கி அப்படி தாங்க போச்சு. அப்புறம் சாயங்காலம் மட்டும் மாமா வேலையிலேருந்து வந்துட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு காட்டுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி கட்டலான்னு சொல்லிங்க காட்டுக்கு வந்து வந்துட்டேங்க. மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருந்ததுனால வெங்காய பயிரெலாம் கொஞ்சம் பழுத்த மாதிரி இருந்துச்சுங்க. சரி உப்பு போட்டு தண்ணி கட்டி விட்டோம் அப்படின்னா தான் கொஞ்ச நாச்சும் பயிர் மேலே எலும்புன்னு சொல்லிங்க காட்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. வீட்டுட்டு தான் இந்த குட்டீஸ் எல்லாம் சமாளிக்க முடியலன்னு சொல்லிங்க காட்டு கூட்டிகிட்டு வந்தால் இங்கே வந்து அவங்க வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தண்ணி கட்டுற அந்த வாய்க்காலில் உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. கூட வந்து மாமா ராவடி பண்ணுறான்னு சொல்லிட்டு மொபைலும் போட்டு கொடுத்துட்டாங்க. அதையும் மண்ணில் போடுறது, மறு மண்ணள்ளி அந்த மொபைல் மேலே போடுறது, அப்புறம் அந்த மொபைல் எடுத்து தட்டுறது, இது மாதிரி வேலை பண்ணிட்டு இருந்தான். மாமா வந்து பார்க்கல, பார்த்துருந்தாங்க அப்படின்னா மொபைலை ஒரே செகண்டில் பிடுங்கியிருப்பாங்க. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், என் வேலையை நான் பார்க்குறேங்கிற மாதிரிங்க மாமா வந்து உப்பு விதைச்சிட்டு இருந்தாங்க. உப்பு விதைச்சதுக்கப்புறங்க தண்ணி வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கரையில் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ பில்லுங்க. பில்லெல்லாம் இழுத்து விடலான்னு சொல்லிங்க நான் வந்து தண்ணி கட்ட கட்ட பில்லு வந்து இழுத்து விட்டுட்டு இருந்தாங்க. தண்ணி கட்ட கட்ட இழுத்தோம் அப்படின்னா இழுக்கிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்குங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.